இப்பொழுது கார்பன் கிரெடிட் அந்த நிகழ்ச்சி வந்து எல்லாருமே 5 ஸ்டார் ஹோட்டல்ல பெரிய பெரிய இடங்கள்ல பணம் வாங்கிட்டு தான் நடத்திக்கிட்டாங்க. ஐயா குருசாமி அவர்கள்.
குருசாமி ஐயா வந்து தண்ணீர் மனிதர்னு வச்சு மதுரையில் பெரிய மாநாடே நடத்தினார் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. தண்ணீர்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுவார். அவர் சொன்ன மாதிரி கோர்ட்டெல்லாம் போக மாட்டார். அவ்வளவு ஒரு நாங்கள் நீண்ட நாளாக அவரோட தொடர்புல இருக்கிறதுனால தொட்டியத்துக்கு நிறைய நிகழ்ச்சிகள்லாம் வந்து சிறப்பு விவசாய சங்கத்தில் போராட்டம்னா முத பேரை குருசாமி பேர் தான் போடுவோம். ஏன்னா அவர் இன்னைக்கு பேசினது ஆரம்பிச்சார், வேகம் அப்படியே குறைச்சிட்டாரு. பேச விட்டா 1 மணி நேரம் 2 மணி நேரம்னாலும் வேற ஆபாசமாக எல்லாரையும் பேசுவார். அவர் தேசியவாதியாக இருந்தாலும் எல்லாரையும் சகட்டு மேனிக்கு பேசுவார். ரொம்ப சிறந்த மனிதர். ஐயா வரேன்னு நாங்கெல்லாம் பல வேலைகளையும் விட்டுட்டு ஓடி வந்தோம். அது மாதிரி ஆள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அவர் இன்னொரு புதிய திட்டம் இந்த கார்பனை பற்றி நிறைய பேசுவார். இன்னைக்கு என்னவோ பேசாம விட்டாரு, இந்த இடம் இல்லைங்கனால விட்டுட்டாரு. அது ஒரு நல்ல நோக்கமாக அதையும் செயல்படுத்திக்கிட்டு வராங்க. ஐயா நமக்கு வந்து இங்கே நம்மளோட நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்காக தொட்டிய சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கார்பன் கிரெடிட்டுக்காக வேண்டி புதுக்கோட்டை மாவட்டத்தில் 27ஆம் தேதி 1000 விவசாயிகள் ஒன்னா சேர்ந்து 1000 ஏக்கர்ல அந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 3ல் 1 பகுதி 33 சென்டை வந்து வேளாண் காடுகள், இந்த அடர்புல், அதாவது புல் வளர்த்தல், வேளாண் காடுகள் வளர்த்தல், பழ மரங்கள் வளர்த்தல், இது மாதிரி ஒரு மூணுல மிச்சம் இருக்கிற 70 சென்ட்ல நடைமுறை விவசாயத்துக்கு கொண்டுட்டு போறது. இதை ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு ஏக்கர்ல செய்யறதின் மூலமாக விவசாயத்திற்கு வந்து ஒரு 1000 ஏக்கர்ல ஒண்ணு போல நீங்க பண்ணீங்கன்னா 300 ஏக்கர் வேளாண் காடுகளாக மாறுது. அப்ப மாறுகின்ற பொழுது இப்பொழுது வந்து அதிக தொழிற்சாலைகள் வந்து கழிவுகளை கொண்டுகிட்டு வர்றதுனால இந்த காலநிலை மாற்றத்தினுடைய வெப்பத்தை சீர்கெடுப்பதற்கு ஏதுவாக இருக்கின்றன. எனவே விவசாயம் ஒன்றுதான் அதை சீர்கெடுக்காத தலையாய தொழில். எனவே விவசாயிகள் இதன் மூலமாக சேமிக்கின்ற கார்பன் என்பதை அளவிட்டு அதற்கான ஒரு சன்மானத்தை கிரீன் ஃபண்ட், பசுமை நிதியம் என்று உலக அளவில் ஏற்பட்டிருக்கின்ற நிதியத்தில் இந்திய அரசுக்கும் பங்கு இருக்குது. அதுக்கு ஒரு சட்டம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. இப்ப 21 மெம்பர் கமிட்டியை மத்திய அரசாங்கம் அமைச்சிருக்கு. இன்னும் ஒரு 4-5 ஆண்டுகளில் அது ஒரு பெரிய வருமானம் உள்ள ஒரு இதாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை வந்து விவசாயிகள் பயன்படுத்தணும். நீங்க வந்து இந்த திட்டத்தோட அதையும் பண்ணுங்க. அது பற்றி பிறகு பேசுவோம். 27ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்திலே மூட்டாம்பட்டி என்ற கிராமத்திலே 1000 ஏக்கர் நிலத்திலே தமிழகத்தில் முதல் முதலாக சிறு குறு விவசாயிகள் சேர்கின்ற இந்த பசுமை சார் விவசாய சூழல் என்கின்ற அந்த திட்டத்தை துவக்கி வைக்கிறோம். அதுல நீங்க முடிஞ்சா வந்து கலந்துக்கலான்ட்டு நான் கேட்கிறேன். அதுல சுவாமிகளுக்கு ஒரு வரவேற்பு இருக்கு, எல்லாருக்கும் சொல்றோம். அது ஒரு பெரிய திட்டம். இதை தமிழகத்தில் வந்து நம்ம கொண்டுகிட்டு வருவதன் மூலமாக நல்லா இருக்கு. உத்தரப்பிரதேச மாவட்டத்தில் மாநிலத்தில் அதை செயல்படுத்துறாங்க. தமிழக அரசும் கண்டிப்பாக செயல்படுத்தும். அதற்கான திட்டங்களை வந்து மத்திய அரசாங்கம் வகுத்திருக்காங்க.
இந்த நிகழ்ச்சியை வந்து கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்னாடி தங்கவேல் பொறியியல் கல்லூரியில தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா 3 மாநிலம் சேர்ந்து வந்திருந்தாங்க. அவரு தங்கவேல் ஐயா வந்து சாப்பாடு போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் கார்பனை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஐயா நிகழ்ச்சி நடத்ததுக்கு அப்புறம் தான் அங்க டெல்லியில போய் நானும் அந்த செக்ரட்டரி சதுர்வேதி IAS சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த கமிட்டியை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு காரணமான ஒரு ஐயா தான். அவருக்கு ஒரு கரவழி தட்டிடலாம், ஒரு கரவழி. அடுத்தபடியாக நம்மளுடைய அழைப்பினை ஏற்று KPM ராஜா நிறுவனர் முத்தரையர் அரசியல் களம் குழுமணி கரிகாலன் கட்டிய கல்லணையும் அதன் சிறப்புகளையும் பெற்று வந்திருக்காரு. அவருடைய வருக வருக என கேட்டு அவருக்கு ஒரு